தமிழ் இன்னைக்கு என்ன தொட்டுக்க?
இன்றைக்கி வந்து நம்ம naaku meen varuval.
ம்.
நல்லா பெரிய பெரிய நாக்கு. இது வந்து கருப்பு நாக்குன்னுவாங்க.
ம்.
இது தோல் உரிச்சிட்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
ம்.
இப்போ வந்து இதுக்கு வந்து மசாலா போட போகிறோம். வந்து குழம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஒரு அஞ்சு பல் பூண்டு நசுக்கி இதில் போட்டுக்க வேண்டியது தான். மிளகு ஒரு பத்து மிளகு கிட்ட, ஏன்னா மிளகாத்தூள் போட்டோம் அதனால். சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட, வாசனையாக இருக்கும். இப்போ இதான் நுணிக்கும். அதுக்காக போடுறது இது மிளகு சீரகம் கொஞ்சம் போட்டு வந்து தண்ணி தெளித்து சரிக்கும். இந்த சனை பார்த்திங்கன்னா மசாலா போட்டு வச்சாச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னா நல்லா மசாலா நல்லா மேரினேட் ஆகிடும்.
மேக்னெட்டு.
மேரினேட்டட் அது பேர். ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ம்
பண்ண.
ஒரு பக்கம் சாஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம்.
அது நல்லா தீந்துடும்.
ஆமா, தள்ளி தள்ளி.